வணக்கம். அலையொலி செய்தி ஊடகம் எங்களோடு இணைய மறவாதீர்கள். கடந்த சனிக்கிழமை பாயா பெசார் கருமாரியம்மன் ஆலயமும் மலேசிய முருக பக்தி பேரவையும் இணைந்து அருணகிரிநாதர் விழாவினை ஏற்பாடு செய்திருந்தனர்.
மதிநாயகனே.
இவ்விழாவிற்கு சிறப்பு முகாமையர்களாக சொற்பொழிவாளர் பேராசிரியர் சிவசதீஷ் அவர்களும் திருப்புகழ் இசை ஓதுவார் ஐயா ஜெகநாதன் அவர்களும் மலேசிய முருக பக்தி பேரவையின் துணைத் தலைவர் முனைவர் சேகர் நாராயணன் அவர்களும் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கு ஓதுவார் ஜெகநாதன் அவர்கள் திருப்புகழ் பாடல்களை வழங்கினார்.
முருகா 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 முருகா.
தொடர்ந்து பேராசிரியர் சிவசதீஷ் அவர்கள் முருகனும் முத்தமிழும் எனும் தலைப்பில் சொற்பொழிவாற்றினார். முருகப்பெருமானுக்கு உரிய பல பெயர்களை காரணங்களோடு செந்தமிழில் சிறப்பாக விளக்கமளித்தார்.
பாலன் கார்த்திகேயன், ஏன் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் பேரு. கங்கையிலே தவழ்ந்தால் காங்கேயன் பேரு. பற்றுக்கோடாக இருப்பதால் கந்தன் பேரு. அழகாக இருப்பதால் முருகன் பேரு. உள்ளமாகிய குகையிலிருந்து அருள் செய்வதால் குகன் பேரு.
இளமையா இருக்கின்ற இப்ப இந்த காலத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டார் தான். சிவசக்தி அவர்களுக்கு நம்ம ஆலய தலைவர் அவர் பொன்னாடை பற்றி கௌரவிப்பார். இந்த வளர்ச்சி பாதைக்கு செல்வாங்க. கல்யாணம் பண்ணி 16 நாள் தான் ஆகுது. நான் யூடியூப்ல கேட்டிருக்கேன், இந்த பொண்ணு கிடைக்கிறதுக்கு அவ்வளோ வந்து.
அது மட்டுமின்றி நிகழ்ச்சியில் சிறுவர்கள் இருவர் முருகனாகவும் அருணகிரிநாதராகவும் வேடமிட்டு திருப்புகழ் இசைக்கேற்ப நடந்து வந்தது நிகழ்ச்சியை மேலும் மெருகூட்டியது.
வந்து அடியாரவர்க்கு உதவே பாலூரல் உண்டு கனிவாய் திறந்து பயனுண்டு அங்கு எழுத்தை மறவேனும் மறவார்.
தமிழ் கடவுள் முருகனும் அருணகிரிநாதரும் நேரே காட்சியளிப்பது போன்ற உணர்வு மக்களுக்கு ஏற்பட்டன.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. சரி, இப்பொழுது அருணகிரிநாதர் அவருக்கு அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார். இன்றைக்கு இவங்க தான் இன்றைக்கு ஸ்பெஷல் VVIP. சரி, அடுத்தபடியாக நமது டாக்டருக்கு நாங்களும் கொஞ்சம் புகைப்படம் எடுத்துக்கலாம். அப்படியே நில்லுங்க டாக்டர்.
ஏறக்குறைய ஒரு வார காலமாக இந்த நிகழ்ச்சி நாடு தழுவிய ரீதியில் சில இடங்களில் நம்ம வந்து செய்திருக்கின்றோம். அந்த வகையில் வந்து மூன்றாவது முறையாக இந்த பாயா பெசார் இந்த ஆலயத்திலே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து செயலக உறுப்பினர்களுக்கும் இந்த வேளையிலே நன்றியையும் பாராட்டுகளும் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.